திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக நூற்றி ஐந்து டிகிரிக்கு மேலாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் இன்று அதிகாலையில் பலத்த காற்றுடன் சுமார் ஒரு மணி நேரமாக கொட்டி தீர்த்த திடீர் கனமழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் மங்கலம் பகுதியில் மழைநீர் வெளியேற வழியில்லாமல் முழு முழங்கால் அளவிற்கு வட்டார ஆரம்ப சுகாதார நிலையம், மண்டபம், வீடு, கடைகள் ஆகிய இடங்களில் மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். மேலும் கடந்த மழையின் போது சாலைகளில் மழைநீர் தேங்கி வந்த நிலையில் இரண்டு மாதத்திற்கு முன்பு திருவண்ணாமலை அவலூர்பேட்டை நெடுஞ்சாலையில் மங்கலம் அருகே சாலை விரிவாக்க பணி நடைபெற்று தார் சாலை உயரமாக போடப்பட்ட நிலையில் தற்போது ஒரு மணி நேரமாக கொட்டி தீர்த்த மழையால் முழங்கால் அளவிற்கு மருத்துவமனை மண்டபம், வீடு, கடைகள் அருகே மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். இதனால் அப்பகுதி மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு சாலை ஓரங்களில் இரண்டு பக்கம் பக்க கால்வாய் அமைத்து மழைநீர் வெளியேற்ற வழிவகை செய்யுமாறு கோரிக்கை வைத்தனர்.
ஆ? இதுல எங்க போறது, எங்க இருக்கு சொல்லு போகலாம். வீட்டுல நடை. என்ன பண்றதுன்னு சொல்லு போகலாம். ஆ? Road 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 road. எங்க போறது?
செலவுக்கெலாம் நான் பார்த்துக்குறேன். எஸ்ஐ கிட்டே சொல்லி கொஞ்சம் இமீடியட்டாக அனுப்பி காலைல அனுப்ப சொல்லுங்கள். நான் அந்த.
போ.